மூமின்களை எதிர்க்கக்கூடிய சக்தி யாருக்கு இல்லை, அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களுக்கு இல்லை. அப்ப அசல் பலம் வந்து இங்க காட்டுறாங்க பாருங்க, யாரு? அப்துல்லா இப்னு ரவா ரலியல்லாஹு அன்ஹு. இன்னும் கிளம்பும் போதே இவங்க உணர்ந்துறாங்க, அழுதுட்டே தான் கிளம்புறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ALLAH எந்த மார்க்கத்தின் மூலம் கண்ணியம் வழங்கியிருக்கிறானோ அந்த மார்க்கத்திற்காகவே நாம் அவர்களிடம் போர் புரிகின்றோம், புறப்படுங்கள். இரண்டு பாக்கியங்களில் ஒன்று நிச்சயம் உண்டு, ஒன்று வெற்றி கிடைக்கும், இல்லைன்னா சாவு கிடைக்கும், அதெல்லாம் நம்ம வந்து அழட்டிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இது வந்து ரஹீக்ல வந்து இந்த வரலாற்று சம்பவம் இருக்கு. இந்த ஹதீஸ்ல இது கிடைக்கல. அதாவது இந்த அவர் உரை நிகழ்த்துறாரு இல்லையா, அது அதாவது வரலாற்று நூல்களும் பார்த்தீங்கன்னா ஆதாரபூர்வமான நூல்கள் தான். அப்போ அதுலேருந்து அவங்க எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. அப்போ மீதி செய்தி பார்த்தீங்கன்னா நசையில எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, முஸ்னத் அகமதுல இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, அபுதாவுதுல நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ சொல்லக்கூடிய செய்தி இது வருது. என்ன பண்றாங்க நபி, என்ன நடக்குது அப்படின்னா மோத்தால போய் முகாமிடுறாங்க. முகாமிட்டோன்னே சண்டை தொடங்குது. ஜைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரொம்ப வீரமாக சண்டை போட்டு மரணம் அடைகிறாங்க. அவங்க ஃபுல்லாக ஆக்ரோஷமாக சண்டை போட்டு மரணம் அடைகிறாங்க. அதுக்கப்புறம் ஜாஃபர் அலியானு கையில் கொடை கொடி வருது. யாரு? அலி அலியானுடைய அண்ணன். அதாவது இப்போதான் வந்தார் அவர். எங்கேருந்து? இந்த அபிசீனியாலேருந்து இப்போதான் வந்தார். வந்தவொடனே இந்த போரில் தள்ளப்படுறாரு. இதுக்கு முன்னாடி அவர் போரில் சந்திச்சதும் இல்லை. ஆனால் எப்படி செயல்படுறாருன்னா சுபான், இதுதான் ஈமானுடைய வெயிட். குதிரையிலிருந்து இறங்கி அதை வெட்டி வீழ்த்துறாரு. எது? தான் போன குதிரையை வெட்டி வீழ்த்துறாரு. இது அரபுகளுடைய வழக்கம். அதாவது எப்படின்னா டிசைட் பண்ணிட்டாங்க கடைசி நாள் இன்னைக்கு வந்து டூ ஆர் டை பாக்குறது அப்படின்னா இவங்களுடைய வழக்கம் என்னன்னா நேரா போவாங்க, எதிரிகளுடைய கூட்டத்துக்குள்ள பூந்துருவாங்க, தான் வந்த குதிரையை வெட்டிடுவாங்க. அதாவது நான் திரும்பி போக போறது இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க வந்துட்டு குதிரையை வந்து வெட்டி வீழ்த்திட்டு படைக்குள்ள பூந்துடுறாங்க. பூந்து வலது கை வெட்டப்படுது, அப்புறம் வந்து இடது கை வெட்டப்படுது. தொண்ணூறுக்கும் அதிகமான காயங்கள் வந்து ஜாஃபர் அலி வந்து கொல்லப்படுறாங்க. இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு இது வந்து அவங்க காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பாடி கிடைக்குது. புகாரில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸ் இது இருக்கு. வந்து பார்க்குறாங்க, எண்ணி பார்த்தா தொண்ணூறு வெட்டு உடம்புல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே செய்தி பார்த்தீங்கன்னா புகாரில் வந்து அதாவது நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொன்னுலேருந்து அறுபத்தி ஏழு வருது இல்லையா, அதுல ஒரு ஹதீஸா எப்படி வருதுன்னா இந்த போர் நிகழ நிகழ ஜைத் பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு பயான் செய்றாங்க. பயான் செஞ்சுட்டு சொல்றாங்க, ஜைத் பின் ஹாரிசா வந்து கொல்லப்பட்டாரு, அடுத்தது ஜாஃபர் அலியானு அவங்களும் கொல்லப்பட்டாரு, அடுத்தது வந்து அப்துல்லா பின் ரவாவும் கொல்லப்பட்டு விட்டாரு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பிறகு ALLAH வுடைய வாள்களில் ஒரு வாள் அதை எடுத்துருச்சு, ALLAH அவரது கரத்தில் வந்து Muslim களுக்கு வெற்றியை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இன்னொரு ஃபித்னாவும் பண்ணிடுவாங்க. யாரு? நம்ம பரேல்வி சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்னன்னா ரசூல் ரசூலுல்லாஹ்வுக்கு மறைவான ஞானம் தெரியும், இந்த இடத்துல இருந்துட்டு எப்படி லைவ் கமெண்ட்ரியா ரசூல்லா வந்து அங்கே நடந்த நிகழ்வு சொன்னாங்க அப்படின்ட்டு. ரசூல்லாவுக்கு மறைவான ஞானம் தெரிஞ்சனால தான் அவர் நபி. அவர் மறைவான ஞானம் தெரியல அப்படின்னா அவர் நபியே கிடையாது. இங்கே என்ன விஷயம்னா ALLAH கற்றுக் கொடுக்குறாங்க, அது சாதாரண ஒரு மேட்ரு. இதை வந்து வேற விஷயத்தில் கொண்டு போய் டைவர்ட் பண்ணி இது குழப்பி விட்டுறாங்க. இதை சொல்லும்போது ரசூலா அழுதுகிட்டே சொல்றாங்க. அது ஜாஃபர் அலி மாமா ரசூலா ரொம்ப பாசம், அதனால் அழுதுகிட்டே கண்ணீர் வழிஞ்சிட்டே இருந்தது கண்கள்ல அப்படின்னு சொல்லி அந்த புகாரில் வரக்கூடிய அந்த செய்தியில் இருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா ஜாஃபர் அலி வீட்டு பெண்கள் வந்து ஒப்பாரி வைக்கிறாங்க. ஒப்பாரி வைக்கிறதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தகவல் தருது. உடனே ரசூலா சொல்றாங்க, அழுவாதீங்க, முதல்ல அவங்கள தடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவருக்கு ரெண்டு கைகள் வெட்டப்பட்டதுனால அவருக்கு பதிலாக ALLAH என்ன பண்றான் அப்படின்னா ரெண்டு சிறகுகளை வந்து மங்க எங்க வானத்துல ALLAH உங்களுக்கு கொடுத்துட்டான். இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலுல இப்னு உமர் பாத்தீங்கன்னா ஜாஃபர் அலியோடைய மகன் இருக்கிறார் இல்லையா, அவரை பார்த்து சலாம் சொல்லும் போதெல்லாம் என்ன சொல்லுவார்னா, இரண்டு சிறகுகளுடையவனுடைய மகனே, ரெண்டு ரெக்கை வச்சிருக்கிறவருடைய மகனே, உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லுவார். யார்? இப்னு உமர் ரலியல்லாஹு பின்னாடி அவர் ரொம்ப நாள் கழிச்சு வந்து அவர் சொல்லுவாங்க. இதுல வந்து அந்த சிறகு கொடுக்கப்பட்ட செய்தி வந்து பாத்தீங்கன்னா ஹாக்கிம்ல இருக்கு. இதுல புகாரில் இல்ல, ஆனா ஹாக்கிம்ல இருக்கு. நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸ். ஆனா ஆக்சுவலா ALLAHவுடைய வழிமுறை என்ன அப்படின்னா, ஷஹீத் ஆக்கப்பட்டோம்னா ஒரு கூண்டுல வச்சிருவோம். ALLAH ஒரு கூண்டுல பறவையா மாத்தி அந்த இடத்துல வச்சு பச்சை நிற பறவையா உலவ விட்டுருவோம். ஆனா ஜாஃபர் அலி அப்படியே விட்டுட்டோம். அதாவது அந்த பெரிய உருவத்திலே அப்படியே விட்டு இன்னும் ரெக்கை கொடுத்துட்டு மலக்குகளோட சேர்ந்து எங்க வேணாலும் போங்க அப்படின்னு சொல்லி ALLAH விட்டுறான். இது பாத்தீங்கன்னா ஹாக்கிம் ஹாக்கிம்ல இருக்கு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடனே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர் அழுவுறதை பார்த்து சொல்றாங்க, சிகப்பு நிறத்துல ரெண்டு ரெக்கைகள் வந்து ALLAH அவருக்கு கொடுத்திருக்கான், அதனை கொண்டு அவர் வந்து விரும்புற இடத்துல மலக்குகளுடன் பறந்து போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஹாக்கிம்ல வந்து இருக்கு. இதுல இன்னொரு சம்பவம் நடக்குது. இதே வந்து இந்த இவர் இருக்கிறார் இல்லையா, ஆமா அப்துல்லா இப்னு ரவாஹா தான். என்ன ஆயிருதுன்னா அவர் ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு மயக்கமடைகிறார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது இந்த போருக்கு போறதுக்கு முன்னாடியே. அது பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு புகாரில இந்த ஹதீஸ் வருது. நான் நோயினால் மயக்கமடைந்திருந்த போது இறந்து விட்டதாக எண்ணி என் சகோதரி அம்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உடனே என்ன பண்றாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்க. மலை போல் இருந்தவரே, அப்படி இருந்தவரே, இப்படி இருந்தவரே என்று பலவிதமாக புலம்பி ஒவ்வொன்றாக அடுக்கிட்டே போறாங்க. அழுகும்போது நீ மலை மாதிரி இருந்த, சிங்கம் மாதிரி இருந்த, நீ வந்து இப்படி கம்பீரமா இருந்த அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதாவது சாவல, மயக்கம் தான் போட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இவர் கண் விழிச்சிருக்காரு. கண் விழிச்சிட்டு சொல்றாரு, நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கிற, நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, இப்படி இருந்தியா அப்படி இருந்தியான்னு ஒப்பாரி. மலக்கு வந்து என்னை கேட்டே இருக்காங்க, என்னப்பா நீ அப்படிப்பட்ட ஆளா, என்ன நீ மலை மாதிரி பெரிய ஆளா, நீ வந்து அவ்வளவு கம்பீரமான ஆளா அப்படின்னு சொல்லி என்னை வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. வாய மூட மாட்டியா அப்படின்னு சொல்லி அதாவது செத்து போனதான் எந்திரிச்ச எந்திரிச்ச ஆளு அவரே எந்திரிச்சு சத்தம் போடுறாரு. அதுக்கப்புறம் இது நிஜமாலுமே கொல்லப்பட்டோன்னா என்ன ஆகுது, அவர் அழுவல. யாரு அந்த அம்ரா வந்து இது மாதிரி ஏற்கனவே அவர் வந்து சொல்லி வச்சதுனால அவர் வந்து அழுவல. அதே மாதிரி அடுத்ததா வந்து இந்த இது கொடி இருக்கு இல்லையா, காலித் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது மக்கள் மசூரா பண்றாங்க. அதாவது மூன்று பேருமே கொல்லப்பட்டாங்க. அதாவது ஜைத் பின் ஹாரிசா ரசூலுல்லாஹ்வுடைய வரப்பு மகன், அவர் கொல்லப்படுறாரு. அடுத்ததா அதாவது முன்னாள் வளர்ப்பு மகன் அவர் கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாஃபர் எல்லாம் நெருக்கமான ஆட்கள். அதுக்கப்புறம் அந்த கவிதையில தேர்ச்சி பெற்ற அப்துல்லா இப்னு ரவாஹா அவரும் கொல்லப்படுறாரு. இவர் கொல்லப்பட்ட உடனே காலித் பின் வலீதை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்து, காலித் பின் வலீத் கொடி வச்சிருக்கிறார் கையில் அந்த டைம்ல. அதாவது இவர் உழுவுறாரு, உளுந்தோடனே கொடி கையில் எடுத்துறாரு. எடுத்துட்டு காலித் பின் வலீத் சொல்றாரு, யாராவது ஒரு மக்கள் அமீரை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறாரு. உடனே அவங்க மக்கள் என்ன பண்றாங்க, கொடி உங்க கையில இருக்கு, நீங்களே இருங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து பையத் செஞ்சிடறாங்க. செஞ்ச உடனே அவர் கையில கொடி எடுத்துறாரு. எடுத்துட்டு அவர் சண்டை போட்டதுக்கு அப்புறம் சுச்சுவேஷனே பயங்கரமா மாறுது. இவர் சுப்ஹானல்லாஹ், ALLAH வந்து அவருக்கு அந்த அளவுக்கு ஒரு இது கொடுத்துறான். இன்னும் வந்து முஸ்னத் அஹமதுல ஒரு ஹதீஸ் எப்படி வருது அப்படின்னா, இந்த இதை வந்து ரசூலா சொல்றாங்க, அடுத்தது இவர் கையில வந்துச்சு, அடுத்தது இவர் கையில வந்துச்சுன்னு சொல்லிட்டு இவர் கையில வந்தோன்னா ரசூலா துவா செய்றாங்க, இறைவா இது உன்னுடைய வாள்ல ஒரு வாள், இந்த வாளை பலப்படுத்து அப்படின்னு சொல்லி துவா செய்றாங்க. இதன் காரணமா காலித் பின் ரலியல்லாஹுவுக்கு உதவி செய்யப்படுது. அந்த இடத்துல சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்றதுக்கு உதவி செய்யப்படுது. அவர் சொல்றார், மோத்தா போரின் போது என் கையில் இருந்த ஒன்பது வாள்கள் உடைஞ்சிருச்சு, என்னுடைய அகலமான யமன் நாட்டு வாள் ஒன்றுதான் என் கையில் உடையாமல் எஞ்சிருந்தது. ஒன்பது வாள் உடையிற அளவுக்கு சண்டை போடுறாரு இவர். அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா சண்டை போடுறாரு.
இவர் என்னாச்சு, இவர் வாழ்க்கையில் பயங்கரமான சண்டை போடக்கூடியவர், இவருக்கு நார்மல் டெத்து தான். அதாவது பாயில படுத்த படுக்கையாக இருந்தால் சாவர. அதுதான் அவர் சொல்றாரு, போருக்கு போனால் செத்துருவாங்கிறது எவன்டா சொன்னது அப்படின்னு. அவர் சொல்றாரு, இப்படி சாகிறதா இருந்தா நான் பார்க்காத போரே கிடையாது, பெரிய பெரிய சூப்பர் பவர்லாம் அடித்தேன், ஆனால் பாரு நான் பாயில விழுந்தா சாவறேன், பாய் தான் என்ன கொல்லுது அப்படிங்கிறார். வால்லாம் என்ன கொல்லல, பாய் தான் என்ன கொல்லுச்சுங்கிறார். நம்ம வந்து என்ன பண்றோம், பாயில படுத்தா சேஃப்டின்னு நினைக்கிறோம். காலித் பின் வலீத் மாதிரியான பெரிய பெரிய ஆட்கள் பாயில செத்துருக்காங்க. எனவே பாயை பார்த்து நம்ம பயப்படணும், ஏன்னா படுத்துங்கிறத பார்த்து நம்ம பயப்படணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சஹீஹ் புகாரில் நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறுல இந்த வால் உடஞ்ச செய்தி இருக்கு. அடுத்தது உடனே என்ன பண்றாங்க, மசூரா, அதாவது பிளான் பண்றாங்க. காலித் பின் வலீத் என்ன பண்ண முடியும், முன்னாடி ரெண்டு லட்சம், நாம மூவாயிரம், என்ன பண்ண முடியும்னா ஒன்றும் பண்ண முடியாது. ரிவர்ஸில் அந்த படையை கூட்டு போய் சேஃப்டியாக மதீனா கூட்டு போகிறதா இங்கே இருக்கக்கூடிய ஒரே சவால் தான். ஏன்னா போருங்கிறது அதாவது ஜெயிச்சு ஊரை கைப்பற்றுறது மட்டும் போர் கிடையாது, சும்மா ஒரு தாக்குதல். ஏன்னா மக்கா வெற்றி பாருங்க இப்போ வரைக்கும் நடக்கல, பல போர்கள் நடந்துருச்சு இல்ல, ஒரு அட்டாக் நடக்கும் போயிடும், ஒரு அட்டாக் நடக்கும் போயிடும். அப்போ இந்த அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்ன பிளான் பண்றாங்கன்னா நம்ம பேக் போயிடணும் அப்படின்ட்டு. ஆனால் முதுகு காட்டி பின்னாடி போனால் துரத்தி துரத்தி அடிப்பாங்க. அப்போ ஓடுறோம்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த ரெண்டு லட்சம் என்ன பண்ணிடும், மூவாயிரத்தை சுற்றி வளைச்சிரும். அதனால என்ன பண்றாங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாரு. அடுத்த நாள் காலையில ஒரு செம்மையான ஒரு ஐடியா பண்றாரு. என்ன பண்றாருன்னா, இந்த முன் சஃபுல், அதாவது ஃப்ரண்ட் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்கும், இந்த A team B team C டீம்னு இருக்கும். அப்போ A team B team C team வந்து நாலஞ்சு நாளாக ஒரே மாதிரி சண்டை போடும்போது டெய்லி முன்னாடி சண்டை போறவனுக்கு தெரியும், இவன் தான் நேத்தும் பார்த்தேன் அப்படின்ட்டு, இவன் தான் வந்தான் நேத்தும் இவனே தான் வந்தான், இன்னைக்கும் இவனே தான் வர்றான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது இவன் ரெகுலராக பழக்கப்ப அவனுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் என்னன்னு தெரியும், மூணு நாளாக சண்டை போட்டுருக்கான், இவங்க எப்படி சண்டை போடுவாங்கன்னு அவனுக்கு தெரியும், அதெல்லாம் ஒரு ரீடிங் பண்ணி வச்சிருப்பான். அவன் கால் தான் கொஞ்சம் வீக்கு, கால் அடிச்சா சரியா போயிடும், எல்லாமே கால்குலேட் பண்ணி வச்சிருப்பான். இவர் என்ன பண்றாரு, இவங்களும் பழக்கமாக இருப்பாங்க சண்டை போட்டு, இந்த இடம் நமக்கு குழி இருக்குன்னு தெரியும், எல்லாமே அந்த போருடைய அந்த இடம்லாம் தெரியும். இவர் என்ன பண்றாரு, பொசிஷன் மாத்துறாரு. பேக்ல இருக்கிறவங்க ஃப்ரண்ட்ல வாங்க அப்படிங்கிறாரு. பேக்ல இருக்கிற டீமை கொண்டு போய் இன்னைக்கு நீ ஃப்ரண்ட்ல இறங்குறா, நீ ரைட்ல இருக்கிறவங்க நீ லெஃப்ட்ல இறங்குறா, லெஃப்ட்ல இருக்கிறவங்க ரைட்ல இறங்குறவங்க இவங்க என்ன நினைச்சிடறாங்க, ரசூல்லா மதீனால இருந்து ஸ்பெஷல் எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் அனுப்பிட்டாங்கன்னு பயந்துக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, உல்டாவா நினைச்சிடறாங்க, ரசூல்லா எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் அனுப்பிட்டாங்க, ஓ இதுக்கப்புறம் அதான் ஃபோர்ஸ் இல்லாத போதே நம்ம கிட்ட தம் கட்டினாங்க, இவங்களை வந்து இதுக்கப்புறம் நம்ம ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொல்லி இவங்க ஓடுறதுக்கு பதிலா அவங்க ஓடுறாங்க. யாரு, அந்த ரெண்டு லட்சங்கிற அந்த படம் வந்து ஓடுது. இதுதான் ஈமானுடைய வலிமை. இப்போ இந்த இடத்துல வந்து வரிசையை மாத்தி நிறுத்தி இவர் என்ன பண்றாரு, சக்சஸ்ஃபுல்லா மதீனாவுக்கு அந்த படையை வந்து மீட்டு கூட்டி வந்துடுறாரு. இது வந்து ஒரு சாதாரண சாதனை கிடையாது. இதை வந்து சில பேர் விமர்சனம் பண்றாங்க. அப்போ சஹாபாக்கள், அதாவது காலித் பின் வலீத் வந்து பயந்து போய் திரும்பி வந்துட்டாரு, போர்ல புறமுதுகு காட்டிட்டாருன்ட்டு. ஆனா இது கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்ல இருக்கு, என்ன சொல்றாங்க, ALLAH வுடைய வாள் ஒண்ணு கொடி எடுத்துருச்சு, அதன் கையில் வெற்றியை தந்து விட்டான்ட்டாங்க. அப்ப வெற்றிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அப்ப இதுல வந்து சர்ச்சை பண்றது ஒண்ணுமே கிடையாது. காலித் பின் வலீத் புறமுதுகு காட்டியெல்லாம் ஓடி வரல. அதை பத்தி Quran உம் பேசுது. அதாவது இன்னொரு படையில சேர்றதுக்காக, போர் வியூகங்களுக்காக நீங்க வர்றது வந்து குற்றம் இல்லை, அதாவது போர் புறமுதுகு காட்டக்கூடாது, மறுபடியும் சண்டை போறதுக்காக நீங்க போறது வந்து குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி Quran உம் சொல்லுது. இந்த போர்ல பாத்தீங்கன்னா மூவாயிரம் வெர்சஸ் ரெண்டு லட்சத்துல வெறும் பன்னெண்டு பேர் தான் கொல்லப்படுறாங்க Muslim கள். இதுல எவ்வளவு பேர் இழப்பு ஏற்பட்டிருக்கணும் தெரியுமா? பாதிக்கு பாதி காணாம போயிருக்கணும், பாதிக்கு பாதியாவது காணாம போயிருக்கணும். வெறும் பன்னெண்டு பேர். ஜாஃபர் லியோனும் இவங்கெல்லாம் சண்டை போட்டதை வச்சு பார்த்தா கிட்டத்தட்ட அவங்க ஒரு நூறு பேராவது காலி ஆயிருக்கணும். ஏன்னா அவங்களுடைய ஸ்டேட்டஸ் தெரியல என்னங்கிறது. ஆனா இவர் ஒன்பது வெட்டு வாங்கி தொண்ணூறு வெட்டு வாங்கியிருக்காருன்னா அந்த வெட்டுக்கு சொந்தக்காரனை எல்லாம் காலி பண்ணிட்டு தான் இவர் வாங்கியிருப்பார். அந்த மாதிரியான ஒரு இவர் ஒன்பது வாழை உடைச்சிருக்காருன்னா அந்த வாழை எப்படி உடஞ்சிருக்கும்? அது சாதாரண விஷயம் இல்லை. அந்த பக்கம் நிலவரம் என்னங்கிறது தகவல் தெரியல. இவ்வளவுதான் நடக்குது மேட்ரு.
இதுல வந்து அடுத்ததா என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா, ஜாஃபருடைய குடும்பத்தார் இருக்கிறாங்க இல்லையா, இந்த ஒரு முக்கியமான மேட்டர். ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்கிறதுனால இந்த முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மூன்று நாட்கள் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து போகாம யாரு ஜாஃபர் அலியானுடைய குடும்பத்தினர் வீட்டிலேயே தங்கி இருக்கிறாங்க. மூணாவது நாள் ரசூலுல்லாஹ்கிட்ட போறாங்க. போய் ரசூல்லாட்ட போகும்போது ரசூல்லா சொல்றாங்க, ஜாஃபரின் குடும்பத்தார், இன்றிலிருந்து என் சகோதரருக்காக நீங்கள் அழுவக்கூடாது, நீங்க வந்து அழுவாதீங்க, ஏன்னா என் என் சகோதரின் குழந்தைகளை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி கூட்டு வராங்க. அந்த குழந்தைங்க ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கு. அந்த குழந்தைகளை கொண்டு வந்து அந்த தலையில எல்லாம் என்ன பண்றாங்க, மொட்டை அடிக்கிறாங்க. ரசூல்லா மொட்டை அடிக்க சொல்றாங்க. இது என்னங்கிறது தெரியல, இது இருக்குதா மார்க்கத்தில் அப்படின்னு தெரியல. அந்த ஹதீஸ் சரியான ஹதீஸ். இது மொட்டை அடிக்கிறாங்க. அட அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளை பார்த்து ரசூல்லா அப்படியே இது பண்றாங்க. அது அந்த குழந்தையோட அந்த மன வருத்தத்தை போக்குறதுக்காக ரசூல்லா எப்படிங்கிறாங்க, இந்த குழந்தை வந்து ஹம்சா மாதிரியே இருக்குது, இந்த குழந்தை வந்து என்ன மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி அப்துல்லா அலி அப்துல்லா இப்னு ஜாஃபர் அலி இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்து சொல்றாங்க, நீ என்ன மாதிரியே இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவரை தூக்கிட்டு, இறைவா இவன் தொழில் செஞ்சானா இதில் நீ பரக்கத்தை ஏற்படுத்து அப்படின்னு சொல்லி, அப்ப ஜாஃபருக்கு பதிலா ALLAH நீ இவனை ஏற்படுத்து, ஜாஃபர் இருந்த இடத்துல அவர் இருந்தார்னா எப்படி குடும்பத்தை தாங்குவாரோ அந்த இடத்துல இந்த பையனை நீ நிறுத்து அப்படின்னு சொல்லி மூன்று முறை துவா செய்றாங்க. இது வந்து முஸ்னத் அகமதுல ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாவது ஹதீஸ், அபுதாபுல நாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அவளுக்கு அப்புறம் அந்த பெண்மணி, அதாவது ஜாஃபர் அலியோடைய மனைவி, அவங்க போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இந்த மாதிரி குழந்தைங்களை அநியாயம் அனாதமை அதாவது அனாதை ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெருமைகொள், உலகிலும் மறுமையிலும் இவர்களுக்கு நான் பொறுப்பாளி அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சந்தோஷப்படு, ஏன்னா இங்கேயும் நான் பொறுப்பெடுத்துக்குவேன், சொர்க்கம் கூட்டு போற வரைக்கும் நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சது. இப்பதான் அவங்க போய் ஹம்சா அலியோடைய குழந்தையை தூக்கிட்டு வந்தாங்க பொறுப்புல. இப்போ இவங்களுடைய குழந்தையும் சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வளர்த்துறாங்க. இது ஒரு நிகழ்வு நடக்குது. ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சாள். அதே மாதிரி ஜாஃபர் அலியானும் ரொம்ப பிடிச்சாள் யாருக்கு, அலி அலியானுக்கும். அதனால தான் ஹசன் அலியானுக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னா ஹம்சான்னு பேர் வைக்கிறாங்க. ஹுசேன் அலியானுக்கு அலி அலியானு வச்ச பேர் ஜாஃபர்னு தான் பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் வஹி வருது வானத்திலிருந்து, மலக்கு வந்து சொல்றாரு ரசூல்லாட்ட, இந்த ரெண்டு குழந்தைக்கு இந்த பேர் வைக்க சொல்லுது அப்படின்ட்டு. அப்பதான் சொல்லுங்க அப்படின்னு உடனே அப்போ வந்து ரசூல்லா வந்து இந்த ரெண்டு குழந்தையை கூப்பிட்டு பேரை மாத்துறாங்க. இந்த குழந்தைக்கு ஹசன், இந்த குழந்தைக்கு ஹுசேன். அதாவது ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த பேர் சூட்டப்படுது. ஹக்கீகா கொடுக்கும்போது ஹசன் ஹுசேன் பேர் கிடையாது. ஹக்கீகா கொடுக்கும்போது இவருடைய பேர் ஜாஃபர், ஹசனுடைய அண்ணனுடைய பேர் ஜாஃபர், தம்பியுடைய பேர், அதாவது அண்ணனுடைய பேர் ஹம்சா, தம்பியுடைய பேர் ஜாஃபர், இதுதான் இருக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ரசூல்லா கடைசி கட்டத்தில் தான் பேரை மாத்துறாங்க. இதெல்லாம் வந்து மிக ரசூல்லாவுடைய ஃபேமிலியே ரத்தம் சிந்தி இருக்கு, சும்மா கிடையாது. எப்பயுமே அந்த தலைவர்கள், கட்சி தலைவர்கள் எப்படி இருப்பாங்க, தொண்டன் ரத்தம் சிந்துவான், கட்சி தலைவர் எப்படி இருப்பான், அனுபவிப்பான், கோடி கோடியா சேர்த்துவான், அப்படி ஆடம்பரமா இருக்கும். ரசூல்லாவுடைய ஃபேமிலியில் எவனும் அனுபவிச்சதில்லை, யாருமே அனுபவிச்சதில்லை. அதாவது இன்னி வரைக்குமே யாருமே அனுபவிச்சதே இல்லை. அந்த காலத்தில் இருந்த பெரியவங்களும் சரி, இன்னைக்கு ரசூல்லாவுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய யாருமே அனுபவிச்சதே கிடையாது. எல்லாருமே சிரமம் தான். ரசூல்லா சிரமம், ரசூல்லாவுடைய மகள்கள் சிரமம், ரசூல்லாவுடைய மருமகன் சிரமம், ரசூல்லாவுடைய பேர குழந்தைகள் சிரமம். ஒரு கொள்கைக்காக, அதாவது ALLAH வுக்காக ALLAH வுக்காக இவ்வளோ பெரிய டெடிகேஷன் இவங்க பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அதனால தான் கடைசியாக என்ன சொன்னாங்க, என் ஃபேமிலியை பார்த்து நடந்துக்கோங்க. Quran உக்கு அடுத்தபடியாக ரசூல்லா வலியுறுத்திட்டு போன விஷயம் உம்மத்திட்ட, என் குடும்பத்தை கரெக்டாக வச்சுக்கணும் அப்படின்னா. இன்னைக்கு குடும்பமும் காலி, Quran உம் காலி, ரெண்டுமே நம்ம வந்து என்ன பண்ணணும், துரோகம் பண்ணணும். அதுக்குண்டான வழி, அதுக்குண்டான வேதை, அதாவது என்ன சொல்றது, அதுக்குண்டான வே அதாபத்தான் ALLAH நம்ம கொடுத்துருக்கோம். இன்னைக்கு உம்மத்து மேலே இவ்வளோ பெரிய ஒரு அசாப் வந்து இருக்கு. இதுல வந்து இதோட வந்து மோத்தாவுடைய அந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருது. இந்த மோத்தா போருங்கிறது இந்த கான்செப்ட் முடிஞ்சிருது. இதுக்கு பதிலடி தரும் விதமாக தான் என்ன நடக்குது அப்படின்னா இந்த போர், அதாவது என்ன தபுக் போர் வந்து நடக்குது. இன்ஷால்லா அது வரக்கூடிய இதில் பார்ப்போம். அடுத்த ரெண்டு நிகழ்வு இருக்குது. நீங்கள் என்னன்னா ஒரு முக்கியமான ஒரு சட்டம் இன்னைக்கு சொல்கிறேன்னு இருந்தேன். என்னன்னா அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி கட்டாயமாக சொல்ல வைக்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதை பற்றி என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸில் பாருங்க. எங்கள் நாங்கள் வந்து சுரகாங்கிற ஒரு கூட்டத்தாரிடம் போனோம். யார் அடுத்த ஒரு போர், அதாவது மோத்தாவுக்கு அப்புறம் ஒரு சின்ன படைப்பிரிவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புகிறாங்க. சுரகாங்கிற ஒரு கூட்டத்தை வந்து யார் அனுப்புறாங்க? இவர் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு, ஜைத் பின் உசாமா இருக்காங்க, உசாமா பின் ஜைத் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து அனுப்புறாங்க. சண்டையில் வந்து அவர் வந்து ஒரு மனிதர் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றாரு. உடனே ஒரு அன்சாரி என்ன பண்றாரு, அவரை விட்டுறாரு. சண்டையை முடிச்சுக்கிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. ஆனால் இவர் என்ன பண்றாரு, உசாமா ரலியல்லாஹு அன்ஹு போய் அந்த மனிதரை கொன்றுறாரு. ஏன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறமும் கொன்றுறாரு. ரசூலுல்லாஹ்க்கு இந்த செய்தி போகுது. போன உடனே ரசூலா திரும்ப திரும்ப கேட்குறாங்க, களிமா சொன்னது பிறகுமா நீ கொல்லுவ, களிமா சொன்ன பிறகுமா நீ கொல்லுவ அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டு அவர் ரசூல்லா, அதாவது இவர் ரொம்ப நொந்து போயிடுறாரு. நான் வந்து இதுக்கு புதுசாக நான் islam த்தை தழுவி இருந்தால் நல்லா இருந்திருக்குமேன்னு நினைச்சேன், அந்த அளவுக்கு ரசூல்லா வந்து என்னை வன்மையாக இது பண்ணாங்க அப்படின்னு. அப்போ என்ன தான் பண்ணுறது? ஏன்னா களிமா சொன்னால் விட்டுறதுன்னா அப்போ என்ன அர்த்தம்? ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா islam என்ன சொல்லுது, மார்க்கத்தில் கட்டாயம் இல்லைங்குது, நீயா விரும்பி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கழுத்தில் கத்தி வச்சு களிமா சொன்னால் விட்டுருங்குது. அப்போ என்னதான் இருக்குங்கிறது இது வந்து ஸ்டெப், இது சட்டங்கள் இருக்குது. அதாவது கலிமாக்கு உண்டான மீனிங்கும் இதில் வந்து இன்க்ளூட் ஆகுது, என்ன ஒரிஜினல் மீனிங்கிறது அதுவும் இன்க்ளூட் ஆகுது. இந்த சட்டங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த ஹதீஸ்களை காட்டி யாராவது islam வந்து தீவிரவாதத்தை போதிக்குது, islam வந்து வலுக்கட்டாயமாக இஸ்லாம் களிமா சொல்ல வைக்குது, கட்டாய மதமாற்றத்தை islam சொல்லுதுங்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு கிளியராக வரும். என்னன்னா ஒரு ரெண்டு மூணு ஹதீஸும் ரெண்டு மூணு ஆயத்தும் பார்த்தோம்னா நம்ம கிளியர் ஆயிரும். முதல் ஹதீஸ் புகாரில் இருபத்தஞ்சாவது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ALLAH வை தவிர வேறு இறைவன் இல்லை, Mohammed ALLAH வின் தூதர் ஆவார் என உறுதிமொழி தந்து தொழுகையை கடைபிடித்து ஜக்காத்தை வழங்கும் வரை மக்களுடன் போரிடும்படி நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். எப்படி மக்கள் தொழுகைக்கு, அதாவது ஆயிலா இல்லலான்னு சொல்லணும், என்னை வந்து ரசூல்லான்னு ஏற்றுக்கணும், தொழுவணும், ஜக்காத்து கொடுக்கணும், அது செய்கிற வரைக்கும் இவங்களோட போர் புரியும்படி எனக்கு கட்டளை போட்டிருக்கிறான். அப்படி செய்யலைன்னா அடுத்த ஹதீஸ், அதே ஹதீஸில் இவற்றை அவர்கள் செய்து கொள்வார்களானால் தம் உயிரையும் பொருள்களையும், அதாவது உடைமைகளையும் என்னிடம் இருந்து அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். இதை செய்யலைன்னா என்ன ஆயிரும், அவருடைய உயிரையும் நான் பறிச்சிருவேன், அவருடைய பொருள்களும் போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு islam த்தின் மற்ற உரிமைகள் மீறினால் தவிர உள்ளத்தை பொறுத்தவரை மறுமையில் அவர்களின் விசாரணை ALLAH விடமே உள்ளது. அதாவது அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றது நிர்பந்தமா சொல்றான், ஆனா உள்ளத்துல அந்த எண்ணம் இல்லை, அதை ALLAH பார்த்துக்குவான். அதாவது எப்படி ஒரு ஹதீஸ் இருக்கு பாருங்க, அதாவது இங்கேயும் விட மாட்டேன், மறுமையில் ALLAH வையும் உன்னை பிடிச்சிருவான் பயந்து நீ சொன்னேனா அப்படின்னா. அப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா கட்டாயமா islam த்தை வந்து ஏற்றுக்கிட்டே ஆகணுங்கிற ஒரு ப்ரெஷர் கொடுக்குது அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி இதுக்கு மாற்றமா பார்த்தீங்கன்னா ஆயத்தும் இருக்கு. என்ன இருக்குதுன்னா, இந்த உண்மை உங்கள் இறைவனிடம் இருந்து வந்துள்ளது, விரும்பியவர் ஏற்கட்டும், விரும்பியவர் மறுக்கட்டும். எங்க இருக்கு? Quran ல இருக்கு. பதினெட்டு இருபத்தி ஒன்பதுல ALLAH சொல்றான், ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தாறுல ALLAH சொல்றான், லா இக்ராஹ ஃபித்தீன்ங்கிறான்.
இந்த மார்க்கத்தில் எந்த வற்புறுத்தமும் இல்லை அப்படிங்கிறான். மார்க்கத்தில் நிர்பந்தம்லாம் இல்லை, நீங்க ஏத்துக்கிட்டே ஆகணும், நீங்க Muslim ஆயே தீரணும், இந்த மாதிரி வந்து எந்த நிர்பந்தமும் இல்லை அப்படிங்கிறான். அதே மாதிரி நூத்தி ஒன்பது ஆறு குல்யா அய்யுஹல் காஃபிரூன்ல ALLAH என்ன சொல்றான்? உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு, உங்க வழி நீங்க பாத்துக்கோங்க, எங்க வழி நாங்க பாத்துக்கிறோங்கிறோம். அப்ப ALLAH எதை தான் விரும்புறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கரெக்டா புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி கரெக்டாக புரிஞ்சுக்கிறது அப்படின்னா மூன்று விதமாக கலிமா வந்து மாறும், பொசிஷன் வந்து ஸ்டேட்டஸ் மாறும். முதல் சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசூல்லா ரசூலாக அனுப்பப்பட்டவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கும், அதாவது ஒரு ரசூலுடைய எல்லை எது வரைக்கும் அப்படின்னா மொழியை வச்சு தான் ரசூல். எந்த தூதரை அனுப்புனாலும் அந்த மொழியில ALLAH அனுப்புவான். அந்த மொழி எது வரைக்கும் பரவி இருக்கோ அது என்ன ஏரியா, அந்த ரசூலுடைய ஏரியா. அந்த மொழியினரை வந்து டார்கெட் பண்ணி தான் ரசூல் வருவாங்க. ரசூல் ALLAH அனுப்பிட்டான் அப்படின்னா அந்த ரசூலை ஏற்றுக்கிட்டே தீரணும். ஏன்னா அவங்க என்ன வேணாலும் அற்புதங்களை செஞ்சு காட்டுவாங்க. அதாவது தர்க்க ரீதியாகவும் சரி அறிவுபூர்வமாகவும் சரி மறுக்க முடியாத அளவுக்கு ALLAHவுடைய வல்லமையை நிரூபிச்சு காட்டிடுவாங்க. நிரூபிச்சதுக்கு அப்புறமும் மனமுரண்டா மறுத்தான் அப்படின்னா ALLAH அந்த கூட்டத்தினரை அழிச்சிருவான். இதுதான் ALLAHவுடைய சுன்னத்து. இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இது பொறுத்த வரைக்கும், பொசிஷன் பொறுத்த வரைக்கும் மதீனா, அதாவது அரபு தீபகற்பம் ஃபுல்லா அரபிகள் எல்லாருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோட இருக்கும்போது அவர் மீது ஒன்று ஈமான் கொள்ளணும், இல்லைன்னா அழிக்கப்படணும். இதுதான் ALLAHவுடைய சுன்னத்து.